தியா அப்பா குரல் கேக்குது. எங்க எதுவும் தெரிய மாட்டேங்குது.
இருடா, அதுல ஆணி இருக்கிய கதவுல. இங்க பாரு, இங்க பாரு, இப்படியா வச்சுக்கிறது.
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
நான் கதவை தட்டுன்னு சொல்லி தட்ட. சுமி
ஆ
சுமி,
ஆ நீங்க எல்லாம் தேவை கிடையாது, எனக்கு கையில இருக்கிற பொருள் தான் தேவை.
நம்ம புது வல்லத்துல நம்ம பிடிச்சிட்டு வந்த மொத மீன் இதான்.
ம்
ஏன்
தூக்கிக்காதீங்க மாமா. என்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
பெரிய தடிய மாவுளா பயங்கர ஃப்ரெஷ்ஷா.
இங்க இருங்க, வண்டப்புள்ள பாருங்க. ஒரு நாள் அப்பா பார்க்காம இருந்ததுக்கு வந்து பார்க்கவும் இங்க இருங்க, ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு சட்டியோட தெரியுதுப்பா.
என் என் புள் என் புள்ள சொல்லுச்சு, அப்பா மீன் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, மீன் எடுத்துட்டு வாப்பா, மீன் எடுத்துட்டு வாடா அப்பான்னு. என் புள்ளைக்காண்டி கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ இருக்கும் பொரிச்சு இன்னைக்கு வேட்டையாட போறேன்.
அதனால இப்ப இவி புள்ள சாப்பிட்றா, கரோட்டு குழம்பு இருந்துச்சு சாப்பிட்றான்னு சொல்ல அப்பா அரட்டு மீன் கொண்டு வருவாங்கல்ல, பொரிச்சு சாப்பிடணும். இன்னும் என்ன சொன்னா தெரியுமா, அப்பா இல்லை யாவட்டெல்லாம் மீனை போட்டு வரட்டுன்னா நம்ம பொரிச்சு சாப்பிடுவோம்னா என்ன சொல்ற, பிடிச்ச மீனை யாவார்ட்ட போட்டுட்டு அப்ப நம்ம என்னத்தை சாப்பிட்றது? அப்படி.
ஓடியா ஓடியா, புள்ள ஆர்வமா இருக்கு.
ஏன் வலையெல்லாம் அப்படியே கிடக்கு, இதெல்லாம் யார் ஒடுக்குறது?
நவடு.
எனக்கெல்லாம் ஒடுக்க தெரியாது இந்த வலையெல்லாம். நல்லா துட்டிக்க துட்டிக்க எங்க வள்ளத்துல வந்து தட்டியன்.
அம்மா குடும்பம் ஏன் சைஸ்க்கு இருக்கு?
ஆ இந்தாங்க பிடிங்கத்தா, என்ன பிடிக்கணுமாங்கத்தா, பிரிச்சு காட்டுங்கத்தா. தட்டியன் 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 சீலா மீன் தானே.
ஏன் சைஸ்க்கு
மணி பார்த்தீங்கன்னா எட்டு மணி. நல்லா பொரிச்சு நம்ம சின்னதுகளுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்களை குட்டீஸ்களுக்கு சாத்தான அப்பளம் சொல்லக்கூடாது, குட்டீஸ்களுக்கு.
சின்னதில்ல, குட்டி சாத்து.
பார்த்தீங்கன்னா மீன் ஆயப்புறம் தடிய மீன்
ஆ
தடி ரெண்டு கிலோ இருக்கும் போல இருக்கு.
ம்
ரெண்டு கிலோ இருக்கும் போல இருக்கு. கையில தூக்கி வச்சு ஆய முடியல, பயங்கர வெயிட்டா இருக்கு. பாதி வெட்டிரும். தடியோ தாடி.
இந்த மீன் பொரிச்சாங்கன்னா சாப்பிட்ருவோம்.
எல்லாரும் மீன் சாப்பிடுவோம் நம்ம.
யார் ஜஸ்லினு?
என்னது? ஏய்
உள்ள ஒரு பொன்னாம்பர மீனுங்க. எத்தா தண்டி ஊத்தியா? இதே அஞ்சு குழம்புல ஓட்டுடலாம் தெரியுமில.
சித்தி அதுக்குள்ள வாழுங்க.
ஏய் நிறைய என்ன சிரிப்பு. அவ்வளோதான். மாவுள மீன் நல்லா ஆஞ்சு கொண்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு உலசி எடுத்து கழுவிக்கிறலாம்.
நிச்சயமா உளுந்துராத, அது தண்ணி இல்லாதாண்டா. குளிக்க போறியா? போறியா இந்நேரத்துலயா?
பாப்பு நல்லா ஒரு மூணு நாள் தண்ணிக்கு மீன் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சூப்பராக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு மீனை. இப்போ பொரிச்சு சாப்பிடலாம் வாங்க.
ம் ம்
மீன் ஆஞ்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வீட்டு பொரியல் நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி போட்டு தான் நம்ம மீனை பொரிக்க போகிறோம். போட்டுக்கலாம். இந்த பொடி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நம்மகிட்ட வந்து மீன் குழம்பு மசாலாவும் இருக்குது, மீன் பொரியல் மசாலாவும் இருக்குது. அதுக்கு பார்த்தி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சத்துக்குள்ள போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம பொரியல் மசாலா சேர்த்துக்கிட்டா நீங்கள் எக்ஸ்ட்ரா மஞ்சள் பொடி சேர்க்கணும், மிளகா பொடி சேர்க்கணும், அந்த மாதிரி தேவையில்லை. கண்டிப்பாக மீன் பொரிக்கும் போது சோளா மாவு போட்டு மீன் பொரிக்காதீங்க. ஏன்னா சோளா மாவுலாம் போட்டோம்னு வைங்களேன் அந்த மீனோட டேஸ்ட்டே இருக்காது. அதனால இப்படி ராவா வெறும் மிளகா பொடி மட்டும் போட்டு சமைச்சு பாருங்க, மீனோட டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ஒரு வழியாக அடுப்பு பற்ற வச்சாச்சு. தோசைக்கல் வச்சுக்கலாம்.
ஆமாம், தாம்பழத்தட்டு மாதிரியே இருக்கிற தோசைக்கல்லாம் வச்சுக்கிருவோம்.
கல் சூடாயிருச்சு. மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
முத பிடிச்சிட்டு வந்த மீனை இப்போ வச்சு தருவேன்னு பார்த்தா தூங்க வச்சிருவியோலையே.
ஆ அதுக்காக நான் எந்த ஜஸ்லினு நான் என்ன எந்திரன் டூவா என்ன ஜஸ்லினு சரக்கு நான் படிப்பு அப்படி மண்டைக்குள்ள அள்ளி போட்ட மாதிரி நமக்கு நான் பொரிக்கிறதுக்கு சூடாகட்டும்.
அடுப்பை மட்டும் விடிய விடிய பற்ற வைக்கிறீங்க.
எண்ணெய்
அவ்வளோதான்.
ஏமா போடி பிள்ளை பசியில இருக்கு.
அழகாக ம மசாலாவில் ஊறிட்டு மீன் பொரிக்க போகிறோம்.
இந்த பிள்ளை வேற
என்னல
அதில் ஓட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
Close up close up.
ம், கொண்டு வருவோம்.
நாங்கள் ரவுண்டை எவ்வளோ அழகாக வச்சுருக்கோம். போங்க.
ம்
மீன் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு.
போய் எடுத்துட்டு வரேன் வச்சு.
ஏனே ஏ தெரிக்குதியா?
ம்
என்ன ம்
மீன் என்ன ஆகுதுன்னு கூட தெரியல எனக்கு.
ம், ம்.
இது நவட்டுங்க.
ஐயோ ஐயோ.
என்னடா இது?
ம் ம் இது அப்பா எடுத்துறேன்.
அப்ப எனக்கு வெங்காயம்
வெங்காயம் இப்போதைக்கு இல்லை, நாளைக்கு வெங்காயம் தப்பிக்கணும்.
ஆமா,
சியான்சி பிள்ளை மட்டும் பாவம் எங்கிட்ட நிற்குது.
இந்தா நம்ம மீன் கடல்ல போய் மீன் பிடிச்சி வந்து சாப்பிடும்போது ஒரு சுகம் இருக்கு பார்த்தீங்களா,
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு ஒரு மீன் வட்ட.
அதுதான் வேற லெவல். வரல இப்போ தான் கரையை வந்தோம். எத்தனை மணி ஆனாலும் போய் மீனை கொண்டு போய் பொறிச்சு சாப்பிட்றேன்டா கையோட அப்படின்றதான் மைண்ட் செட்டு. ஆ சுட சுட அப்படியே அந்த உயிரோட திங்கிற டேஸ்ட் பார்த்தீங்களா. இங்க இருங்க, இவங்க எல்லாமே சாப்பிட்டாங்களாம்.
எனக்கு சோறு வேண்டாம்,
ஆளுக்கு ஒரு பிளேட்டு மீன்.
எனக்கு சோறு வேண்டாம்.
அவங்க எல்லாரும் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாங்க.
மீன் சாப்பிடுங்க தா,
நான் சாப்பிட்டேன், சிக்கன் வச்சு சாப்பிட்டேன்டா.
மீன் சாப்பிடுங்க.
அம்மா எனக்கு வேற தட்டில் வேணும்.
என்னது?
சித்தி அதில் வச்சுட்டு எனக்கு இங்கே எடுத்தாங்க.
ம்,
இப்போ இங்க
சரியான டேஸ்ட் மீன்.
நான் இன்னும் மீனாவே தின்னு பார்க்கல.
நமக்கு தேன் மாதிரி இருக்கியா?
அம்மா இந்த தட்டு தாங்க.
பெரிய தடியன்ல
இன்னொரு மீன் ரெடியா. நீ நீ வரக்கூடாது, ஓடி போயிரு.
ம் துண்டா இருக்க தயாராக இருந்துக்கிறீங்க.
இங்கே சோத்தை பார்த்துட்டு நீ வரக்கூடாது, ஓடி போயிடுறேன்.
வாயில சின்ன
இதை எத்தனை மணி ஆனாலும் மணங்காம, அது என்னது, ம்
சூடு பச்சூடு
மலங்காம.
ம் மணங்காம சுமித்ரா பொறிச்சு கொடுத்துருவா.
சூப்பரா இருக்கு.
சின்ன பிள்ளைகள்லாம் இவங்கெல்லாம் வந்து மீன் விரும்பி சும்மா ஒரு அஞ்சாறு நாளாக நம்ம புதுப்போட்டை எடுத்தனால கடலுக்கு போகாமல் வேலைங்களே இருந்தாங்க. பிள்ளைய மீனே சாப்பிடாம கிடந்துச்சு. அதான் எத்தனை மணி நாளும் எடுத்துட்டு இருந்தா மீன் உட்காந்து தின்னுக்கிருப்பாங்க. சோறு மாதிரி மீன் மீன் திங்க ஆரம்பிச்சிருவாங்க.
பச்சூடு.
ம் இது.
ம்.